என் செல்ல குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக உன்னை தேடி உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த உறவானது யாராக இருக்கும் என்று யோசிக்கிறாயா? நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டதல்லவா? நிச்சயமாக நம்மை தேடி ஒரு நல்ல உறவு வரும் பொழுது அந்த உறவை ஒருபொழுதும் நாம் இழந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு உறவையும் அவ்வளவு எளிமையாக கொடுத்து விடுவதில்லை. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் கடந்து சில உறவுகளை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படி நிறுத்தும் பொழுது அதனை நாம் சரியாக இந்த வாழ்க்கையில் இவர்கள் நமக்கானவர்கள் என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொண்டோமானால் சர்வ நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி எப்பொழுதும் எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி நின்று கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரமாக நிச்சயமாக மாறும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த நிலையும் மாறும். உன் வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளும் மாறும். ஒருவரினுடைய ஒரு உண்மையான வார்த்தைகள் அவருக்கு எதிரில் நிற்பவரினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே தலைகீழாக புரட்டும். அதாவது பொய்யான உறவுகளையும் பொய்யாக பேசுகின்றவர்களையுமே கண்டு கொண்ட இந்த வாழ்க்கையில் சில உண்மையானவர்களை நாம் காணும் பொழுதுதான் நிச்சயமாக அதன் அருமை என்னவென்று நமக்கு புரியும். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு இருக்கின்ற இந்த நாள் வரையிலும் உனக்காக நான் என்னவெல்லாம் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுப்பதும் உனக்காக இந்த வாழ்க்கை தருவதும் இனிமேலும் நீ நினைத்து பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, இத்தனை நாளும் உன்னை வழிநடத்தி வந்தவர்கள், இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நல்லதை எடுத்துச் சொன்னவர்கள் என்று இவர்கள் ஒருபுறம் இருக்க, நேரத்திற்கு தகுந்தாற் போல இவர்களும் மாறிவிடத்தான் செய்கின்றார்கள். அதே நேரம் உன்னால் அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் வரை எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவார்கள். எப்பொழுது எந்த இடத்தில் அவர்களுக்கு உன்னால் எந்த பயனும் இல்லை என்று தெரிய வருகிறதோ அப்பொழுது உன்னை ஒதுக்கிவிட்டு செல்வார்கள். இதுதான் இந்த மனிதர்களினுடைய உண்மையான எண்ணம். இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்களை எல்லாம் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். இனி உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என்னவாகத்தான் நம் வாழ்க்கை மாறுமோ என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கை இப்படியாகத்தான் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவை எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடப்பதை உன்னால் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ விஷயங்களை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது போல பேரதிசயங்களை எல்லாம் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளும் தந்தது கிடையாது. ஆனால் இனிமேல் இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடரப்போகின்றது. வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உன் மனது இடம் கொடுக்கவில்லையா? உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ உணரும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ உறுதியாக என்னவென்று உணர்ந்திடுவாய். நம்பிக்கையோடு எதையும் செய்ய நினைக்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல வாழ்க்கை உனக்கு தொடங்கிவிட்டது. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்குள் இருந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தருவதற்கு தயாராகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் கலங்கி விடாமல் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவையில்லாத விஷயங்களை பேசி உன் மனதை காயப்படுத்துபவர்களை விட எதுவுமே உனக்கு பெரிதாக செய்யவில்லை என்றாலும் ஒரு உண்மையான அன்பை கொடுக்கின்ற ஒரு உறவு உன்னை சுற்றி இருந்து விட்டால் போதும், அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வதற்குரிய மிக பெரிய நம்பிக்கைக்குரிய விஷயமாக அது மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருப்பதை உனக்கு எப்பொழுதுமே தெளிவுபடுத்தும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய நம்பிக்கையாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த விஷயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று கண்ணில் காண்பித்து கொடுக்காமல் வெளியே அழைத்து சென்று விட்டது. இனிமேலும் இது போன்ற உறவுகளை இந்த வாழ்க்கையில் துளைக்காமல் உனக்கு நல்லது நடக்க நான் முன்னே வருகின்றேன். உன் தாயானவள் உனக்கான இந்த புதிய உறவினை உன் வாழ்க்கையில் அறிமுகப்படுத்த நினைக்கின்றேன். எத்தனையோ விஷயங்களை கண்டு இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த உன்னுடைய காலநிலைகள் எல்லாம் மாறி இனி உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்த காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கைக்கான உண்மைகளை நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்றால், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வர வேண்டும் என்றால், எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடும் நிலையான சிந்தனைகளோடும் நீ இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. பிறகு இந்த வாழ்க்கையும் உனக்குரிய நம்பிக்கையை உன் கைகளில் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் யார் நம்மை தேடி வருவார்கள், யார் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை எல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு பெருமகிழ்ச்சியை என் மூலமாக கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இத்தனைக்கும் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு அம்மா சொல்லும் பொழுது அந்த நேரம் உனக்கு மனதிற்குள் சஞ்சலங்களும் சலசலப்புகளும் ஏற்படலாம்.
எப்படி இது நடக்கும் என்ற எண்ணம் கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் இந்த எண்ணத்தை எல்லாம் தாண்டி உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் ஓர் உண்மையை எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் அதனை என்னவென்று நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை சூழ்நிலைகளுக்கும் மாற்றாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையை, நம்பிக்கை கொண்டு நீ அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் வேண்டும் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான உண்மைகளை உனக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று சொல்லிக் கொடுக்க போகின்றது. நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ பெற வேண்டியது மட்டும்தான் இங்கிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உறவை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து தருகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களை உணர்ந்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் உயிர் கொடுத்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான தீர்வினை கொடுத்து நல்ல மாற்றங்களை உனக்குள் உருவாக்கி தருகின்ற இந்த வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நாம் தொலைத்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேல் நீ பெறப்போவதை எண்ணி சந்தோஷப்படு. உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான வெற்றியையும் சிறப்பான மன மகிழ்ச்சியையும் கொடுக்கத்தான் போகின்றது. இந்த தருணம், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக புரிய வைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்த எண்ணுகின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்த நினைக்கின்றேன். இத்தனை காலமும் நீ கடந்து வந்த உன்னுடைய ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஒவ்வொரு துன்பங்களும் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை தெளிவுபடுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த சூழ்நிலை மாறி இந்த வெற்றி உன்னை வந்து சேரும் பொழுது உனக்கே உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நேரத்தை நான் தருகின்ற பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுத்து உன்னை மிகப்பெரிய மாற்றத்திற்குள் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் இரு, உனக்கு நல்லதே நடக்கும். கலங்காமல் இரு, என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து விட்டது. இனி இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயங்களை கொடுத்து விட்டது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்றது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். நானே உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க முன் வந்து நிற்பேன். எந்த உறவும் உன் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்றால் உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல தாயாக உன் வாழ்க்கையில் இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அத்தனையையும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி நீ கண்ணீர் சிந்திய பொழுது உனக்கு கை கொடுத்து உதவியது யார்? உன் தாயானவள் நான் அல்லவா? எல்லாமும் நம்மை விட்டு சென்று விட்டதே என்று நீ புலம்பிய பொழுதெல்லாம் உனக்குள் அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து உணர்த்தியது யார்? உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிடாதே. எந்த உறவுகளும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரவில்லை என்று சொல்லி நீ புலம்பி விடாதே. என்ன நடந்தாலும் அதற்கு மாறாக இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நான் உனக்கு தெளிவாக உணர்த்திடுவேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி காண்பித்து விடுவேன். இனி ஒட்டுமொத்த வெற்றியும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கான பெரும் அதிசயத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் கொடுப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதும் எப்பொழுதும் என்றென்றும் உனக்குரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதுமே. வேறெதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை. நம்பிக்கையோடு இரு. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் இனி நிச்சயமாக நடக்கும். நீ நம்பிய உறவுகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.